வணக்கம். ஐநாவினுடைய இந்த அறிக்கை என்பது பல்வேறு தகவல்களை நமக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறது. ஒன்று வந்து மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, இப்போ கலப்பு விசாரணை முறை என்கின்ற ஒன்றை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கலப்பு விசாரணை முறை என்பது தான் நாம் கடந்த காலத்திலே மே பதினேழு இயக்கம் என்பது இது போன்ற ஒரு பல்வேறு இலங்கைக்கு சாதகமான அம்சங்கள் கொண்ட ஒரு தீர்மானங்கள் முன்மொழியும் முன்மொழியப்படும் என்கின்ற ஒரு கவலையை தெரிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுதும் நிகழ்ந்திருக்கிறது. இதிலே கலப்பு விசாரணை முறையை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இதிலே சர்வதேசத்தினுடைய தலையீடின் ஊடாக இலங்கை அரசாங்கம் இதை விசாரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது சர்வதேசத்தினுடைய தலையீடின் ஊடாக இலங்கை அரசை விசாரிக்கும் என்றால் இலங்கை அரசாங்கத்தினுடைய அரசியல் சாசனம் அல்லது அதனுடைய குற்றவியல் விசாரணை முறைகள் என்பது சர்வதேச தரத்திற்கு உயர்த்தப்படும் என்கின்ற ஒன்றை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவாக இருக்கிறது என்றால், இலங்கையினுடைய அரசியல் சாசனம், அதனுடைய ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் என்கின்ற ஒரு கட்டமைப்பை, அது குறிப்பாக ஜனநாயக கட்டமைப்பை, ஜனநாயக கட்டமைப்பு என்பது ஒரு அரசியல் சாசனத்தின் ஊடாக கட்டி எழுப்பப்படுவது. அந்த அரசியல் சாசனத்தின் ஊடாக எழுப்பப்படுகின்ற ஒரு கட்டமைப்பை தமிழர்கள் எழுபதுகளில் நிராகரித்தார்கள். அதற்கு பிறகுதான் இந்த போராட்டம் என்பது தங்களுக்கென்று தனிநாடை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நிகழ்த்தப்பட்டது. ஆக இந்த ஒட்டுமொத்த நிகழ்வினுடைய அடிப்படை என்பது இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தையும் இலங்கை அரசு என்கின்ற அரசு நிர்வாகத்தை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததனால் உண்டான ஒரு போராட்டமாகவும் பார்த்துக் கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த இந்த அரசு நிர்வாகத்திலிருந்து விடுபட்டு தங்களுக்கென்று ஒரு அரசை உருவாக்கி கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட போராடிய தமிழர்களை மேலும் இலங்கையினுடைய இந்த அரசு நிர்வாகத்தின் ஊடாகவும் இந்த அரசியல் சாசனத்தின் ஊடாகவும் தான் விசாரிக்க வேண்டும் என்கின்ற ஒன்றை இவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கு ஏற்ப இலங்கையினுடைய குற்றவியல் சட்டங்கள் என்பது சர்வதேச தரத்திற்கு மாற்றப்படும் என்று சொல்வது என்பது இலங்கையை ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு உள்ளடக்கிய ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறையை தான் காட்டுகிறது. இலங்கை என்கின்ற ஒரு நாடு ஒரு தோல்வியடைந்த நாடாக மாறிவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தான் இதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், இந்த நாட்டினுடைய ஒற்றுமை காக்க வேண்டும் என்பதனுடைய பின்னணியிலே இந்த இந்த நிலைப்பாடு என்பது இருக்கிறது. மேலும் சர்வதேச அளவில் நாம் பார்த்தோம் என்றால் இது போன்ற ஒரு கலப்பு விசாரணை முறை என்பது நம்மளுக்கு சியரா லியோனிலே இப்படியான ஒரு கலப்பு விசாரணை மன்றத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். அங்கே அரசிற்கும் அரசு எதிர்ப்பு படையினருக்கும் நடந்த அந்த போரிலே அங்கே விசாரணை கொண்டு வருவதற்காக இது போன்ற ஒரு முறை உருவாக்கினார்கள். ஆனால் அந்த சியரா லியோனில் நடந்த போராட்டம் என்பது தனி நாடுக்கான போராட்டமோ அல்லது தேசிய விடுதலை என்கின்ற போராட்டமோ அல்ல. அது என்னவான போராட்டம் என்றால் அங்கே ஒரு அரசை மாற்ற வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட நடத்தப்பட்ட ஒரு போராட்டம். அது அரசிய அரசு மாற்றத்திற்கான ஒரு போராட்டமாக அங்கே நிகழ்ந்தது. ஆக அங்கே ஒரு நாட்டிற்குள்ளாகவே இது போன்ற ஒரு விசாரணை இரு தரப்பையும் விசாரிக்க வேண்டும் என்பதற்கு அந்த நாட்டையும் சேர்த்து கொண்டு அதை வந்து நீங்கள் சர்வதேசத்தினுடைய ஒருமுறை ஊடாக விசாரிப்பது என்பது ஒரு முறை, அது வழக்கம் என்பது வேறு. ஆனால் இங்கே இது ஒரு தேசிய பிரச்சனையாக அது விசாரிக்கப்படுகிறது என்கின்ற பொழுது, தேசிய பிரச்சனையாக முன்னெழுகின்ற பொழுது இரண்டு தரப்பிற்கும் பொதுவான ஒரு தரப்பின் மூலமாகத்தான் விசாரிக்கப்பட வேண்டுமே ஒழிய இங்கே யார் குற்றம் இழைத்தார்களோ அவர்கள் தலைமையில் ஆன ஒரு விசாரணை என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பு என்பது இந்த விசாரணையில எங்கே பங்கெடுக்கப் போகிறது என்பதை பற்றி இதுவரை தெளிவான எந்த விவரங்களும் முன்வைக்கவில்லை. ஆக இந்த விசாரணை முறையை நாம் ஒருவேளை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டாலும் என்கின்ற அடிப்படையில் பார்த்தோம் என்றால், இலங்கை ஒரு தரப்பு, தமிழர் என்கின்ற ஒரு தரப்பு, இரு தரப்பு குற்றம் என்பதை இந்த விசாரணை அறிக்கை பேசுகிறது என்றால், இது விசாரணையினுடைய முறையிலே இலங்கை தரப்பை உள்ளே சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் தமிழர் தரப்பு இதில் எப்படி இணைக்கப் போகிறார்கள் என்பதை பற்றியான விவரங்கள் இல்லை. மாறாக இலங்கை அரசாங்கத்தினர் செய்த குற்றத்தை இலங்கை அரசாங்கம் விசாரிக்கும், அது சர்வதேச மேற்பார்வையாளர் விசாரிக்கும். தமிழர் தரப்பு செய்த குற்றங்கள் என்று இவர்கள் முன்வைத்ததன் அடிப்படையிலே தமிழர்களை இலங்கை அரசாங்கமே விசாரிக்கும். அதாவது யார் குற்றவாளிகளோ அவர்களே பாதிக்கப்பட்ட தரப்பையும் விசாரிப்பார்கள் என்கின்ற ஒரு முறையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுதான் மிக மோசமான விஷயமாக இருக்கிறது. இதற்காக ஒப்புமையாக பார்க்க வேண்டும் என்றால், நாம் பாலஸ்தீனத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த போர்க்குற்றம், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் சார்பான விசாரணை அறிக்கை என்பது கோல்ட்ஸ்டோன் அறிக்கையாக இருக்கிறது. இந்த கோல்ட்ஸ்டோன் அறிக்கையிலே இரு தரப்பினர் குற்றம் செய்தார்கள் என்பதை முன்வைத்த பொழுது பாலஸ்தீனத்தினுடைய போராளி குழுக்கள் ஹமாஸின் மீதும் இஸ்ரேலினுடைய இராணுவத்தின் மீதுமான அந்த குற்றச்சாட்டை வைத்த பொழுது இஸ்ரேல் இராணுவத்தை இஸ்ரேல் அரசு விசாரிக்கும், அவர்கள் செய்த குற்றங்களை இலங்கை அரசு விசாரித்து தண்டிக்கும். பாலஸ்தீனத்தினுடைய போராளி குழுக்களான ஹமாஸ், அதாவது உலகின் சில நாடுகளால் பயங்கரவாதிகள் என்று அறிவிக்கப்பட்ட ஹமாஸ் செய்த குற்றங்களை இஸ்ரேல் விசாரிக்கும் என்று அவர்கள் சொல்லவில்லை. ஐநா மனித உரிமை கமிஷன் அப்படியான ஒரு முன்மொழி வைக்கல, மாறாக ஹமாஸை விசாரிக்கும் என்று முன்வைத்திருக்கிறார்கள். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அங்கே பாலஸ்தீன அரசு என்பது ஐநாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசாக இல்லாத பொழுதிலும் கூட, சர்வதேச சட்டங்களுக்கு பாலஸ்தீனத்தினுடைய போராளி குழுக்கள் கையொப்பம் இடாமல் இருந்த பொழுதிலும் கூட, பாலஸ்தீனத்தினுடைய போராளி குழுக்கள் பயங்கரவாத இயக்கமாக சில நாடுகள் அறியப்பட்டிருந்த பொழுதும் கூட, அவர்களினுடைய குற்றங்களை அவர்களே விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு முறையை சர்வதேசம் முன்வைத்தது. அதே ஒப்புமை தான் நம் தமிழீழத்தில் பார்க்க முடியும். தமிழீழம் என்பது சர்வதேசத்தில் அங்கீகரிக்கப்படாத நாடு என்கின்ற பொழுதும் கூட அங்கே ஒரு தன்னாட்சி என்பது நிகழ்ந்தது. விடுதலை புலிகள் என்பது சில நாடுகளால் பயங்கரவாதி என்று அறிவிக்கப்பட்டாலும் கூட பெருமளவிலான நாடுகளால் பயங்கரவாதிகள் என்று அறிவிக்கப்படாமல் இருந்த பொழுதில் விடுதலை புலிகளையும் இதனுடைய ஒரு தரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நியாயமான ஒன்றாக இருக்க முடியும். அப்படியாகத்தான் அவர்கள் பாலஸ்தீனத்திற்கு முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே அதை மறுத்திருக்கிறார்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆக பாலஸ்தீனத்தினுடைய போராளி குழுக்களை பாலஸ்தீன போராளி குழுக்களை விசாரிக்கும் என்று அவர் முன்வைத்தது போல தமிழர்கள் தரப்பு பிரச்சனையை தமிழர்களை விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு முறையை வைத்து அதற்கென்று ஒரு இடைக்கால நிர்வாக சபையை, ஒரு அரசை இந்த சர்வதேசம் உருவாக்கி கொடுக்கும் என்றால் அதை பற்றியான ஒரு விவாதத்தை தமிழ் சமூக சமூகம் மேற்கொண்டு அதன் அடிப்படையில் அதை ஏற்றுக்கொள்வதா மறுப்பதா என்பதை முடிவு செய்வது என்பது நியாயமாக இருக்கும். ஆனால் தமிழர் தரப்பு என்பது இறையாண்மையற்ற தரப்பாக வைத்துக்கொண்டு அவர்கள் சிங்கள தரப்பை இறையாண்மை உள்ள தரப்பாக வைத்திருக்கிறார்கள். ஆக ஒரு சமம் என்பது இது ரெண்டுமே ஒரு சமப்படுத்தாத ஒரு நிலை என்பது இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இரண்டிலும் அமைதி பேச்சுவார்த்தையின் பொழுது இலங்கை அரசாங்கத்தை அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கம் விடுதலை புலிகளை பயங்கரவாதிகளாகவும் அமெரிக்க அரசாங்கம் அறிவித்ததன் மூலமாக ஒரு சமமின்மையை ஏற்படுத்தி விடுதலை புலிகளை அல்லது தமிழர் தரப்பை இந்த பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேற்றி ஒரு தரப்பினரை பலப்படுத்தி இனப்படுகொலை நோக்கி நகர்த்தினார்கள். அதுதான் இப்பொழுதும் இரண்டு தரப்பிலே ஒரு தரப்பை பலவீனப்படுத்தி ஒரு தரப்பை உயர்த்தி இவர்கள் இந்த முறையை முன்னகர்த்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த சதி திட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் நாம் அந்த ஒரு விசாரணை முறைகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் தமிழர் தரப்பை சிங்கள அரசாங்கம் விசாரிக்கும், அங்கே தடுத்து வைத்திருக்க வைத்திருக்கக்கூடிய முன்னாள் விடுதலை புலிகள் போராளிகளையும் அவர்கள் அரசியல் செயல்பாட்டாளர்களையும் இலங்கை அரசாங்கம் விசாரிக்கும் என்ற ஒரு முறையை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது மிக ஆபத்தான ஒரு போக்காக நாங்கள் பார்க்கின்றோம். ஆக தமிழர் தரப்பு என்பது ஒரு இறையாண்மை உள்ள ஒரு தரப்பாக மாற்றிவிட்டு செய்ய வேண்டும். இது எப்படி செய்திருக்கார்கள் என்று பார்ப்போம் என்றால், இலங்கையில் மூன்று சர்வதேச அளவில் மூன்று ஒரு கேஸ் ஸ்டடிஸ் என்று சொல்லக்கூடிய மூன்று நிகழ்ச்சிகளை பார்ப்போம். மூன்று விதமான நிகழ்ச்சிகளை பார்ப்போம். ஒன்று, இங்கே மிலோசோவிக்கின் மூலமாக யுகோஸ்லாவியாவில் நடந்த அந்த விசாரணை முறை. அதற்கு பிறகு நீங்கள் ருவாண்டாவில் நடந்த இனப்படுகொலை சார்ந்த விசாரணை முறை, தெற்கு சூடான் நடந்த விசாரணை முறை, அல்லது கிழக்கு திமோர் நடந்த விசாரணை முறை. இந்த கிழக்கு திமோர், தெற்கு சூடான் அல்லது யுகோஸ்லாவியா போன்ற இடத்திலே பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தி அவர்கள் இறையாண்மை உள்ள தரப்பாக மாற்றியதற்கு பிறகுதான் விசாரணை என்பது நகர்த்தப்பட்டது. ஆக பாதிக்கப்பட்டவனை அவர்கள் ஒரு இறையாண்மை உள்ளவர்களாக மாற்றி பொது வாக்கெடுப்பின் மூலமாக மாற்றியதற்கு பிறகுதான் ஒரு கலப்பு விசாரணை முறையோ அல்லது இருதரப்பையும் உள்ளடக்கிய விசாரணை முறையோ அல்லது இருதரப்பின் மீதமான குற்றச்சாட்டு முறையோ நடத்தப்பட்டது. அது இங்கே நடக்கவில்லை. இரண்டாவது முறையாக பார்த்தோம்னா சியரா லியோன் போன்ற பகுதிகளில் நடத்தப்பட்டதை போல அவர்கள் கலப்பு விசாரணை முறை என்பது அங்கே தனி நாடு கேட்டு போராடிய குழுக்களுக்கும் அந்த அரசிற்குமான ஒரு விசா ஒரு போராட்டம் என்பது அங்கே இல்லை. மாறாக ஒரு நாட்டிற்குள்ளேயே நடந்த போராட்ட முறை, அந்த போராட்ட முறை அதுதான் அங்கே சியரா லியோனும் நடந்தது, அதான் ருவாண்டாவில் நடந்தது. அங்கேயும் கூட அவர்களுக்கான ஒரு சரு தனிப்பட்ட, குறிப்பாக ருவாண்டாவிற்கு தனிப்பட்ட ஒரு இனப்படுகொலைக்கான விசாரணை ஒரு ட்ரிபியூனல் என்கின்ற ஒன்றை விசாரணை முறை அமைத்தார்கள். அது இங்கே அமைக்கப்படவில்லை. ஆக இது புது விதமான ஒரு தேசிய விடுதலை போராட்டத்திற்கு கலப்பு விசாரணை முறை என்பதை புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இது தமிழர்களுக்கு பின்னடைவு செய்யப்படுகின்ற ஒரு புதிய முறையாக, தமிழர்களை முற்றிலுமாக மறுக்கின்ற முறையாக இது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த முறையின் அடிப்படையில் பார்த்தோம்னா இலங்கை அரசு, இலங்கை அரசுக்கு பின்புலமாக செயல்படக்கூடிய இந்திய அரசாங்கம், இதற்கு சர்வதேச அளவிலே வேலை செய்யக்கூடிய மேற்குலகம் அல்லது குறிப்பாக அமெரிக்கா ஆகிய மூன்றும் சேர்ந்து நின்று தமிழர்களை ஒரு இறையாண்மை உள்ள ஒரு நபர்களாகவோ அல்லது இந்த பிரச்சனையினுடைய ஒரு பகுதியானவர்களாகவோ மாற்றாமல் அவர்களை பிரச்சனையினுடைய பகுதிகளாக மாற்றி அவர்களை யார் கொலை செய்தார்களோ, யார் குற்றவாளியோ அவர்களுக்கு கீழ் ஒரு பொறுப்புள்ளவர்களாக, அவர்களுக்கு கீழ் விசாரிக்கப்படக்கூடியவர்களாக மாற்றிருக்கக்கூடிய முறையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனையை நாம் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. இந்த பிரச்சனையை அதன் அடிப்படையிலே மேலும் முன்னகர்த்த வேண்டுமாக. இந்த கலப்பு விசாரணை முறையை இவர்கள் எவ்வளவுதான் அதன் மீது இனிப்பை தடவி நமக்கு கொடுத்தாலும் கூட உள்ளகத்திலே இருப்பது என்பது தேசிய விடுதலை என்கிற அரசியல் கோரிக்கை நிராகரித்திருப்பது, அது மட்டுமல்லாமல் இலங்கை அரசாங்கத்தை பாதுகாக்கின்ற பணியை மேற்கொள்வது, மேலும் இலங்கையினுடைய விசாரணை முறை என்பது ஒரு சர்வதேச தரத்தில் மட்டுமல்ல, ஒரு மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நேர்மையான விசாரணை முறை இல்லை என்று சர்வதேச அளவிலான மூத்த நீதிம நீதிமான்களினுடைய குழு என்பது இரண்டாயிரத்தி ஆறிலே இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி பகவதி அவர்களுடைய தலைமையில் அறிக்கை வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ஒன்றிலே இப்பொழுது இருக்கக்கூடிய ரணில் சந்திர சந்திரிகா குமாரதுங்காவின் அரசிலே அப்பொழுது உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இலங்கையிலே இருந்த இலங்கையின் உச்ச நீதிமன்ற நீதிபதி விக்னேஸ்வரன் அவர்கள் கூட தமிழர்களுக்கு நீதி என்பது இங்கே கிடைக்கவில்லை என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக ரணில் சந்திரிகா குமாரதுங்கா அவர்கள் இருந்த பொழுதும் கூட, ராஜபக்சே அவருடைய துணைவராக இருந்து மைத்ரி சிறி மைத்ரிபாலா, ஆக இந்த இரண்டு இரண்டு ஆக இந்த நான்கு பேரும் செய்த குற்றங்களுக்கும் இந்த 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 தரப்பு என்பது தமிழர்களுக்கு எந்த விதமான நீதியும் வழங்கிவிடாது என்கின்ற ஒன்று வரலாற்று ரீதியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வரலாற்று ரீதியாக பதிவு செய்யப்பட்ட ஒன்றின் அடிப்படையில் தான் நம்ம இதை அணுக முடியும். ஆகவே சர்வதேச சுதந்திரமான விசாரணை மட்டும்தான், அதுவும் குறிப்பாக இனப்படுகொலைக்கான விசாரணை. ஏனென்றால் இதை உலகினுடைய பிற இடங்களிலே இனப்படுகொலைக்கான விசாரணை என்று தெளிவாக வரையறுத்து சொல்லி அதற்கு பிறகு விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. இங்கே அப்படியாக இதுவரை எதையும் குறிப்பிடவில்லை. ஆகவே இதை நாம் மறுக்க வேண்டியது இருக்கிறது.